திருச்சிற்றம்பலம். அருள்மிகு இடைச்சுரநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஞானபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 341வது திருப்பதிகம் திருஇடைச்சுரம். திருமுறை 1 78வது திருப்பதிகம். சென்னையில் அருகாமையில் செங்கல்பட்டு, அங்கிருந்து திருப்போரூர் செல்ற வழியில இந்த பதி இருக்கிறது. திருவடிசூலம் என்ற பெயரிலே இப்போது அழைக்கப்படுகிறது. சுவாமி சுயம்புமூர்த்தி, மரகத பச்சை நிற திருமேனி, ரொம்ப அழகாக இருப்பார். ஒரு 1.75 அடி உயரம் இருப்பார். நல்ல அழகான ஒரு சிவலிங்கம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. இந்த ராஜகோபுரம் இல்லை, அதுக்கப்புறம் ராஜகோபுரம்லாம் கட்டி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய கோவில் திருச்சிற்றம்பலம். வரிவளர் அவிரொளி அரவு அரை தாழ, நல்ல வரியும் மின்னக்கூடிய ஒளியுமுடைய பாம்பு இடுப்பிலே கட்டி, வார் சடை முடி மிசை வளர் மதி சூடி, நிலாவை திருச்சடையில் சூடி, கரி வளர்தரு கழல் கால் வலன் ஏந்தி, வலக்காலிலே கழல் அணிந்திருப்பார். அப்புறம் இடக்காலிலே சிலம்பணிந்திருப்பார். கனல் எரி ஆடுவார் காடு அரங்காக, சுடுகாடே தனக்கு அரங்காக, அதான் அவருடைய மேடை ஆட்டம். அதில் கையிலே கனல் வைத்து ஆடுவார் நம்முடைய கண்மத்தை நீக்க. விரிவளர் தருபொழில், நல்ல மரங்களெல்லாம் விரிந்து வளர்ந்த சோலைகள் சூழ்ந்த, இனமயில் ஆள, அழகா மயில்கள் எல்லாம் ஆடும்படியாக, வெண்ணிறத்து அருவிகள் திண்ணென விழும் அருவிகள் எல்லாம் அங்கே ஒரு சிறிய மலைகள், சிறிய சிறிய அளவில் இருக்கு மலைகள். அங்கிருந்து மழை பெய்து அப்படியே அருவிகளாக விழக்கூடிய அமைப்பிலே சப்தம் வரும். திண்ணென சப்தம் எழுப்பும் அருவிகள். எரி வளர் இனமணி புனமணி சாரல், நல்ல காடுகளில் ஒளி தரக்கூடிய மணிகள் எல்லாம் அப்படியே மின்னுமாம். அப்படியும் அந்த நீர் சாரல் அடிக்கக்கூடிய இடைச்சுரமேவிய இவர் வனம் என்ன, இவர் அதாவது பெருமானுடைய வண்ணத்தை கண்டு அதிசயித்தார். பெருமான் பச்சைலிங்க பச்சை நிற திருமேனி அல்லவா, அப்படிப்பட்ட இந்த இடைச்சுரம் மேவிய பெருமானே, இவருடைய வண்ணம் அது மட்டுமல்லாது இவருடைய தன்மை, இவருடைய இயல்பு யாதோ யாரறிவார் அண்ணல் அகலமும் நீளமும். பெருமானை யாராவது முழுமையாக அறிய முடியும்னா முடியாது. அதான் ஐயா சொல்றார், இவர் வண்ணம் என்ன, இவர் தன்மை என்ன, யாரால் அறிய முடியும்? ஆற்றையும் ஏற்றது ஓர் அவிர் சடை முடையர். அந்த அவிர் சடைன விரிந்த சடை உடையவர்.
அதில் கங்கையும் வைத்திருக்கார். ஆறு. அழகினை அருளுவர், அதான் கவினை தருவது நீரு, அழகை கொடுக்கிறது. குலகு அழகு அறியார், எப்போதும் இளமையாகவே ஒரே தோற்றமுடையவர். கூற்று உயிர் செகுப்பதோர் கொடுமையை உடையர், அந்த கூற்றுவனை மார்கண்டேயனுக்காக செகுத்தார் அல்லவா, நீக்கினார், அதை சொல்றார். நடு இருள் ஆடுவார், நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். கொன்றையம் தாரர், இந்த நடு இருளில் ஆடுறாருன்னா என்னன்னா, அந்த பிரம்மசாந்த பெருவெளியில இந்த கரெக்டாக இரவு 12 மணிக்கு நமக்கு அந்த முக்கியமான அந்த மூலாதாரத்திலிருந்து அப்படியே சுடர் வெளியில போகுமா. அந்த பிரம்மசாந்த பெருவெளி தான் 12 மணிகளுக்கெல்லாம் ஞானிகள் எல்லாம் தவம் செய்வாங்க. அதை யாமகால பூசைன்னு சொல்லுவாங்க. அர்த்த ஜாமனா 9 மணி, யாம பூஜைனா 12 மணிக்கு பெருந்தவம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட நிலையில் 12 மணி வரையிலும் பக்தி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தோம்னா அந்த 12 மணிக்கு அந்த பிரம்மசாந்த ஒளி வந்து நம்ம ஒளிவட்டம் இருக்குல்லையா, ஆறா, அது ரொம்ப அதிகமாக நமக்கு நிறைந்து இருக்கக்கூடிய நேரமாம். அது அப்படியே விண்ணிலிருந்து மிகப்பெரிய சக்தி வந்து நம்முடைய சிரசின் வழியாக அந்த மூலாதாரம் வரையிலுடைய சக்கரங்களுக்கெல்லாம் பரவி ஒளி கொடுக்கக்கூடிய அந்த நேரம் அதுதான் ஐயா அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட நடு இருள் ஆடுவார். அங்கே தான் ஆனந்தமாக அந்த பெருமான் வந்து அந்த முழுக்க சகசரத்திலே ஆடுவார், சகசர தளத்திலே ஆடுவார், மெய்ப்பொருளில் ஆடுவார். மெய்ப்பொருள் ஆடுவார்னா என்னன்னா, நம்ம உட்கார்ந்து இருந்தா கூட ஆடுறது எது? கண்ணு. அதான் கண்ணு, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கண்ணாகி உலகுக்கு நின்றாய். இதுக்கு மேலே விளக்கணும்னா குருநாதர்கிட்ட தான் நீங்கள் போகணும். தியானத்தினுடைய நிலை என்ன, மெய்ப்பொருள்னா என்ன, அது எப்படி நம்ம ஆலிங்கனம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதால பெரிய விஷயம் அது. ஏன்னா எல்லாமே சொல்லிடலாம், ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் குருநாதன் வழியில் பெறும்பொழுது அது அந்த உயிர் எப்படியும் எடுத்துக்கும். அதுதான் குரு. ஆற்றையும் ஏற்றதோர் அபிர்சடை உடையார், அழகினை அருளும் குழகு அழகு அறியார், கூற்றுயிர் செகுப்பதோர் கொடுமையை உடையார், நடு இருளாடுவார், கொன்றையம் தாரார், கொன்றை மாலை அணிந்திருப்பார், சேற்று அயல் மிளிர்வன கயல் இளவாலை சிறு செய்ய, அங்க இருக்கக்கூடிய சேற்றுகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே மீன்கள் எல்லாம் கயலும் வாழை மீன்களும் சண்டை போடுமாம். அதை ஓர்ப்பன செம்முக மந்தி, சிவந்த முகமுடைய பெண் குரங்கு அதை பார்க்குமாம். எற்றையொடு ஆண் குரங்கோடு உளிதரும் எழில் திகழ் சாரல், ஆண் குரங்கு பெண் குரங்கோடு கூடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அருமையான சாரலும் இருக்கக்கூடிய அழகும் மிகுந்த இடம்தான் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்ன, பெருமானுடைய வண்ணம் தன்மையும் என்ன.
பெருமானுடைய அழகும் அந்த நிறமும் என்னே அப்படி. காணமும் சுடலையும் கல் படு நிலனும் காதலர். பெருமானுக்கு பிடிச்சமான இடம் காடு, சுடல் நீர் பூசுகிற இடம் சுடுகாடு, மலையும் மலை சார்ந்த இடங்களும் அப்படி சாமி அப்படி விரும்புவார் காதலர். தீதிலர், ஆனால் தீதே இல்லாதவர். கனல் மழுவானார், கையில அப்படியே அனல் காக்கக்கூடிய மழு வைத்திருப்பார் படை, திரிசூலப்படை. வானமும் நிலைமையும் இருமையும் ஆனார். எங்கும் நிறைஞ்சிருக்கிற பெருமான் அவர் வானாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணேயும் பூமணல்வாய் தாடேலொரும்பாவாய். வணங்கவும் இணங்கவும் வாழ்த்தவும் படுவார். அப்படியே வணங்குதல் தலை, இணங்குதல் உள்ளம், வாழ்த்த வாய், அப்படியே அப்படிப்பட்ட பெருமான் வாழ்த்தவும் படுவார். எல்லாரும் வாழ்த்தப்படும்படியாக இருக்கக்கூடிய பெருமான். நாணமும் புகை ஒளி விரையோடு கமல, அதில் கஸ்தூரி, நான் அது சொன்னால் இருசுடி நான் போட்டால் கஸ்தூரி வந்து புகையை போட்டு நல்லா மனம் கமல நளிர் குளிர்ந்த சோலை நளிர் பொழில் இள மஞ்சை மன்னிய பாங்கர். இளமஞ்சைங்கிறது மயிலையும் குறிக்கும், அது இந்த இடத்துல உமையையும் குறிக்கும். அப்படியே எப்போதும் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய மயில் சாயலுடைய உமையை தன் ஒரு பாகமாக கொண்டிருக்கிற பெருமான். ஏனமும் பிணையலும் எழில்திகள் சாரல், நல்ல பன்றிகளும் மான்கள் பெண் மான்களும் நிறைந்திருக்கக்கூடிய சாரல் சுந்த இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்ன. பல இடத்துல ஏவியன்னு போட்டிருப்பாங்க, அது மேவிய என்றால் சரி. மேவிய இவர் வனம் என்ன. கடமணி மார்பினர் கடல் தனி உறைபவர். அவர் எங்கெல்லாம் இல்லாத இடம் இருக்கு, அப்படியே மணிகளெல்லாம் மார்பிலே வைத்திருப்பார். அழகால கடலால் கடலாகி மலையாகி எல்லாமா இருக்கிறார். பித்தாபுரசூரிலே வருது, கடலானாய் மலையானாய் அப்படி சொல்றார். காதலர் எல்லா இடத்திலும் விரும்பி இருக்கக்கூடிய தீதிலர் கனல் மழுவாளர் விடமணி மிரட்டினர் நஞ்சுண்ட கண்டன். மிளிர்வதோர் அரவர் ஒளி பொருந்திய பாம்பை கட்டியிருப்பார். வேறுமோர் சரிந்தையர் வேடமும் உடையார். அவருக்கென்று வரலாறு எக்கச்சக்கம், இதெல்லாம் உண்மையா நடந்தது, அதான் சரிதை வரலாறு. பல பல வேடமும் உடையவர், எல்லாரும் ஆட்கொள்வதற்காக வருவார். வடமுலை அயலன கருந்து குருந்து ஏறி வாழையின் தீங்கனி வாத்து தேன் அட்டும் இடமுலை அறிவையர் எழில்திகள் சார்ல் இடைச்சுரம் மேவிய இவர் வனமேனே. அப்படி பண்ண அற்புதமா அந்த எல்லாம் சொல்ற ஆலமரம், அந்த ஆலமரத்துல அப்படியே அங்கே உயரமா இருக்கும். அந்த இடத்துல என்னன்னா குருந்து ஏரி, அதுல வந்து அந்த குருந்த மரங்களும் பின்னி பிணைஞ்சு அப்படியே ஏறுமா. அந்த இடத்துல வாழையின் தீங்கனி கூட அப்படியே தேனை சொட்டுமா, பழுத்து தானா உருந்து அப்படிமா. அப்படிப்பட்ட வளமான இந்த திருஇடைச்சுரத்தில இடமுலை அறிவையர் நல்ல உமையவர்கள் மகளிரெல்லாம் எழில் திகழ் சார இடைச்சுரம் மேவி அவர்களெல்லாம் வந்து சாரலோடு இருக்கக்கூடிய இந்த கோவிலை வணங்கி மகிழக்கூடிய இவர் வனமெனே. இவருடைய நிறம் அழகாக பச்சை நிறமாக அழகாக இருக்கிறதே, இவருடைய தன்மை எவ்வளவு இனிமையாக இருக்கிறதே சொல்றார். இது யார் அறிவார்? முழுமையாக ஒருவரும் இல்லை. கார் கொண்ட கடிகமல் விரி மலர் கொன்றை கண்ணியர், நல்ல நீர் நிரம்பிய மனம் மிகுந்த கொன்றை மாலையை சூடியிருப்பார். வளர்மதி கதிர் விட, நல்ல ஒளிவிட்ட சூரிய அந்த நிலவை, வளர்மதி நிலவை பிறை நிலவை வைச்சிருப்பார். கங்கை நீர் கொண்ட சடையர், கங்கை வைத்திருக்கக்கூடிய சடை உடையவர். விடை உயர் கொடியர், அந்த கொடி வச்சிருப்பார், அதுல நந்தி கொடி வச்சிருப்பார். நிழல் திகழ் மலிவு, நிழல்னா இந்த ஒளி பொருந்திய பரசு மூவிலை சூழ வச்சிருப்பார். அலல் திகழ் நிறத்தர் தீவண்ணர், தீயினுடைய நிறம் போல இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான். சீர்கொண்ட மென் சிறை வண்டு பண் செய்யும் செனில் புனல் அணையென செங்குலை வாழை ஏர் கொண்ட பலவினொடு எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வடமெனே. செங்குலை வாழைன செவ்வாழை, அது இதெல்லாம் அழகா இருக்கக்கூடிய பலாப்பழம் இதெல்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடியது. சீர்கொண்ட மென்சிறை வண்டு நல்லா சிறகடிக்கக்கூடியது. பண் செய்யுமா, அப்படியே புகழா பெருமான் இடத்துல புகழ சொல்லுமா, ஏ தும்பியே இங்க பாடாத, பெருமான் இடத்துல போய் பாடணும்னா அது நல்ல பிள்ளை இங்க வந்து பாடுது. பெருமானுடைய பெருமையை பாடக்கூடிய பண்ணோடு பாடக்கூடிய வண்டுகளும் வளமிக்க புனல் நீர் நிரம்பியவையெல்லாம் இருக்கக்கூடிய இடைச்சுரம். தோடணி குலையினர், தோடு வைத்திருப்பார், போட்டிருப்பார் சுவாமி. குலை தோடு இரண்டும் இருக்கும். குலை தோடு, ஒரு காதிலே தோடு, ஒரு காதிலே குலை. அதான் ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். சுண்ண வெண்ணிறத்தார், வெள்ளை வெளேன்று நிறம். என்ன காரணம்? சுண்ண நல்ல திருநீர் பூசியிருப்பார். சுடலையின் ஆடுவார், நல்ல சுடலையின் திருநீர் போட்டுவார். சுடலையில் ஒரு சுடுகாடில நற்றம் பயின்றாடும் நாதன். தோல் உடையாக, புலித்தோல் உடையாக, பீடுயர் செய்ததொரு பெருமையை உடையார். பீடுனா பெருமை, பெருமை உயர்ந்து அவருடைய பெருமையை பேசுவதற்கு எப்போதும் உடையவர். பேயுடன் ஆடுவார், ஆடுறது பேயோட. பெரியவர் பெருமான், ஆனால் எல்லாத்துக்கும் பெரிய பெருமான். கோடல்கள் ஒழுகுவ முழுகுவ தும்பி குரவமும் அறவும் மன்னிய பங்கர். என்ன அற்புதம் பாருங்க. தும்பினா வண்டு, அது ஒழுகுவன அப்படியே தேன் அப்படியே சொரியுமா, செங்காந்த மலர்களில அப்படியே சொல்லுமா. முழங்குனா அந்த ஒரே ஓசைகளை அந்த தேன் குடிச்சிட்டு அப்படியே முழுகுவ தும்பி, அப்படியே முழங்கக்கூடிய தும்பிகள். குரவமும் அரவமும் மன்னிய பங்கர், குரவ மலர்களும் பாம்பையும் வச்சு எப்போதும் நிறைவாக வச்சிருக்கூடிய உமையோர் பாங்கர். ஏடவில் புதுமலர் கடிகமல் சாரல், நல்ல இதழ்கள் விரிந்த அவிழ்ந்த புதுமலர் மனம் கமழும் சார இடைச்சுரம் மேவிய இவர் வனமென்னே. கடல் மல்கு காலினர், நல்ல வீர கடல் அணிந்திருப்பார் ஒரு காலிலே.
வேலினர், அந்த மூவிலை சூழ வேலர், நூலர் முப்பரி நூல் போட்டிருப்பார். கவர்தலை அறவோடு ஐந்து தலை நாகத்தோடு கண்டியும் பொன்பார். கண்டிகைனா ருத்ராட்சம், ருத்ராட்சம் போட்டிருப்பார். அழல், ருத்ராட்சம் கட்டாயமா எல்லாரும் போடணும். அதாவது ஆண் பெண் குழந்தைங்க பெரியவங்க அத்தனை பேரும் ருத்ராட்சம் அணியணும். நம்ம கவுச்சி சாப்பிட்றோமே, மாமிசம் சாப்பிட்றோமே, இது அணிஞ்சா என்ன ஆயிடுவோம், அல்லது நம்ம இல்லறத்தில் இருக்கோமே, இது அணிஞ்சா என்ன ஆகணும், பயப்படவே கூடாது. ருத்ராட்சத்தை விட பல மடங்கு உயர்ந்தது திருநீர். அது எல்லாரும் பூசுறோம் இல்லையா? மாமிசம் சாப்பிட்றவங்க சாப்பிடாதவங்க எல்லாரும் பூசுறோம். அப்போ எதுக்காக ருத்ராட்சத்தை அணியக்கூடாது? இந்த ருத்ராட்சம் நமக்கு குளிருக்கு சூடும் சூடுக்கு குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து. உடல்நிலையில உயிர்நிலையில மிகச்சிறந்த பொய்யாயிரம் போக்கி அருளக்கூடிய அற்புதமான மணி. ஏன் சுவாமி நான் திருநீர் தான் பூசுறேன்னா அப்புறம் எதுக்கு ருத்ராட்சம்னா, இந்த திருநீர் நமக்கு கலங்கி, அதாவது மங்களாகியோ அல்லது நீண்ட வேர்வையினால போன நிலையோ அந்த ருத்ராட்ச மணி நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் சுவாமியுடைய திருச்சாதனங்கள் அவையெல்லாம். அதனால இந்த மாதிரி இல்லறத்தில் இருக்கிறது மாம்சம் இப்படி விளக்க வேண்டாம். எல்லாரும் தைரியமாக ருத்ராட்சம் அணியலாம். அதில் ஒரு விதமான தவறும் இல்லை. அது ஒரு சாதாரண மணியாக நினைக்காதீங்க. பெருமான் நமக்காக கொடுத்த அருள் மணி அது. எல்லாரும் ஒரு குழந்தை இல்லாமல் பெண்கள் எல்லாம் தாலியிலேயே கோத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்கள் சிவலிங்கத்தையே தாலியில் கோத்தக்கூடிய விழா திருமணத்திலே நடந்து அந்த மாங்கல்யம் தான் சூட்டுவாங்க. லிங்காட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா லிங்கம் ஆணும் பெண்ணு ரெண்டு பேருமே லிங்கம் போட்டிருப்பாங்க. சிறப்பாக இருக்காங்க. இங்கேயும் நிறைய பேர் மக்கள் இருக்காங்க. அவங்க திருமணத்துக்கு முதல் நாளே இந்த சிவலிங்க பூசை கொடுத்துட்டு தான் மறுநாள் கல்யாணம். சிவபூஜை எடுத்தால் தான் கல்யாணமே. அவங்க அப்படியே கழுத்திலே போட்டுக்குவாங்க. அது அப்புறம் அவங்க தொடர்ந்து அவங்க பூஜை பண்ணணும் சிவலிங்கத்தை. அது மாதிரிலாம் ஒரு மரபுகள் எல்லாமே இருக்குது. நம்மெல்லாம் இருந்தது அந்த இதெல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம். அதனால் இனிமேல் திரும்பவும் நம்ம அதை நல்லா தைரியமாக துணீரும் கண்டிகையும் எல்லாம் போட்டு நல்லா சிறப்பாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அழல் மல்கும் எரியோடும் அணி மழு ஏந்தி ஆடுவார் பாடுவார் அணங்கு உடையார் உமையோர் கூரன் கையிலே எரி மழுவும் வைத்து ஆடும் பாடுவார். பொழில் மல்கு நீடிய அரவமும் மரபம் மன்னிய கவட்டு இடை அந்த கிளைகளிலெல்லாம் புனர்குயில் ஆளும், நல்ல குயில்கள் எல்லாம் ஆணும் பெண்ணுமா கூவுமா. புனர்குயில்னா ஆண் பெண் குயில்கள். மரா மரம் அதிலே ஏறி எழில் மல்கு சோலையின் வண்டிசை பாடும் இடைச்சுரம் ஏவிய இவர் மனம் என்னே. நல்ல சோலைகளே மண்டு பாடக்கூடிய இடைச்சுரத்திலே எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். தேம் கமல் கொன்றை அம் திருமலர் புனைவார் திகழ் தரு சடை மிசை திங்களும் சூடி. தேன் நிறைந்த கொன்றை வைத்திருப்பார் திருமலரை. புனைவார்னா சூடி வச்சிருப்பார். திகழ்தரு சடை மிசை சடையிலே திங்களும் சூடி நிலவும் சூடி வீந்தவர் சுடலை வெந்நீரு மெய்ப்பூசி.
நல்லா இறந்தவருடைய சுடலையுடைய இது கொளிச்சிட்டு போவாங்க, அந்த திருநீர் தான் பூசிக்குவார். இனிமேல் நல்லா இருக்கட்டும் இந்த பிள்ளைன்னு. வேறும் ஓர் சருதியர் பல பல வரலாறு அவருக்கு. வேடமும் உடையார், பல பல வடிவும் கொள்வார். சாந்தமும் அகிலோடு முகில் பொதிந்து அலம்பி தவள் கணமணியோடு மிகு பளிங்கு இடறி ஏந்து வெள் அருவிகள் எழில் திகழ் சாரல் இடைச்சுரமேவிய இவர் வனம் என்னே. அப்படியே ஒரு சந்தனமும் அகில மரங்களையும் அந்த மலையிலிருந்து வரக்கூடிய முகில்ன்ற அந்த கார் முகில் நல்லா மழை பொழிந்து இவையெல்லாம் அடிச்சு வரக்கூடிய மணி இணி எல்லாம் பளிங்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரும். அப்படிப்பட்ட வெள்ளருவிகள் இருக்கக்கூடிய இடைச்சுரமேவி இவர் வனம் என்னே. பல இளம் இடுபலி கையில் ஒன்று ஏற்பர். பல பல வீடுகளுக்கு போவார், அவங்க இடக்கூடிய கையை பிச்சை ஏற்றி வருவார். பல புகழ் அல்லது பலி இலர் தாமும். ஆனா புகழார் தான் பெருமான்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் யாரும் இகழ்ந்து சொல்ல மாட்டாங்க இப்படி செய்தாலும் தாம். தலை இலங்கு அவிர் ஒளி நெடுமுடி அரக்கன் மகுடம் வைத்திருக்கூடிய பத்தலை ராவணன். பாருங்க, 9வது பாட்டுல ராவணன் சொல்றார், நல்லா கவனமாக பார்க்கணும். தடக்கைகள் அடர்த்ததோர் தன்மையுடையவர். பெருங் அதனுடைய கைகள்லாம் அப்படியே அடர்த்திட்டார். இது எதுக்காக சொல்றோம்னா, சுவாமி இந்த பையன் இந்த மாதிரிலாம் ஒரு இதுவான பெருமான் உணர்த்த அப்படியே பாடியிருக்கார் சம்பந்த பெருமான். மலை இலங்கு அருவிகள் மன முழவு அதிர. பாருங்க, மன உழவுன்னு சொல்றார். மனமுழவுனா கல்யாண வீட்டு கொட்டு, கல்யாண வீட்டில் அடிக்கக்கூடிய தஞ்சாவூர் தவுளு, அந்த மாதிரி அருவிகள். எப்படி குழந்தை பாருங்க, என்ன ஞானம்ப்பா, சிவசிவா. மனமுழவு அதிர மலை தவள் இள மஞ்சை மல்கிய சாரல், நல்ல மயில்கள் எல்லாம் நிறைந்திருக்கூடிய மலைகள் எல்லாம் நிறைந்து மழை பொழியக்கூடிய சாரலுடைய இலை லவங்கமும் ஏலமும் கமலும் இடைச்சுரம் மேவிய இவர் வடம் என்ன. இப்ப பிரிஞ்சில போடக்கூடிய பிரிஞ்சி இலைன்னு இருக்குது பாருங்க, அதான் அந்த வாசனை வரக்கூடிய இலை இருக்குமா, லவங்கம் கிடைக்குமா, ஏலக்காய் இருக்குமா, அதெல்லாம் வாசமாக இருக்கக்கூடிய இடைச்சுரம் மேவி இவர் வடம் என்ன. பெருமைகள் தருக்கி ஒரு பேது உருகின்ற, பேதுன்னா பேதமை அறியாம செருக்குல தானா வந்து போடும். பெருங்கடல் வண்ணனும் பிரம்மனும் ஓரா போச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் பெருசா நீ பெருசான்னு செருக்கு வர கடைசியில் திருமாலும் பிரம்மனும் ஓரான நெருங்க முடியல சாமி. அருமையர் அப்படிப்பட்ட பெருமான். அடி நிழல் பருவி நின்று ஏத்தும் அன்புடை அடியவர்க்கு அணியரும். பா, பெருமானை வந்து பெருமானேன்னு திருவடியில் விழுந்து வணங்குறவருக்கு ரொம்ப கிட்ட இருப்பார் அவர், அணியன் ஆவார். அவர் கருமை கொள் வடிவோடு சுனை வளர் குவளை கயல் இனம் வயல் இள வயல்கள் வாழைகள் இரிய எருமைகள் படிதர இள அணம் ஆளும் இடைச்சுரம் மேவிய இவர் வனம். இந்த எருமைகள்னு அப்படியே நேரா போடாம மேதின்னு தான் போடுவார் ஐயா. இதுலதான் எருமைகள் வந்து அங்க அந்த குட்டையில போய் அப்படியே கலக்குமா.
அந்த கரிய நிறமுடைய குவளை மலர்களும் கயல் மீன்களும் அப்படியே இள இள வாழைகளும் அப்படியே ஒன்றோடு ஒன்று சண்டையை போடவும் அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்கக்கூடிய சூழல் தான் இடைச்சுரம். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. மடைச்சுரம் மறிவன வாழையும் கயலும் மருவிய வயல்தனில் வரு புனல் காளி. சீர்காழி பெருமையை சொல்றாரு பாருங்க. மடையில் வாழை பாய ஏற்கனவே சொன்னால அந்த மடையில நீரெல்லாம் நிறைஞ்சி அப்படியே துள்ளுமா மறிவன. இது வாழையும் கயலும் மீன்களும் சிறு வயலிலே விழுந்து, வயலில் இருக்கக்கூடிய புனல் வயலிலே விழுந்திருக்கும் மடல்லே, அந்த மடத்திலிருந்து மடையிலிருந்து வயலுக்கு பாயுமா. அப்படிப்பட்ட சீர்காழி, வளமான நீர்நிலையுடைய சீர்காழி. சடை சுரத்து சடை காடு, அப்படியே சடையேல அப்படியே உறைவது ஒரு பிறை உடை அண்ணல். அந்த சடையிலே சடைக்காட்டிலே ஒரு நிலவை வைத்திருக்கக்கூடிய தலைவன். சரிதைகள் பரவி நின்று உருகு சம்பந்தன். இந்த ஒரு வார்த்தை போதுங்க, எப்படி திருமுறை படிக்கணும்னு சொல்லிட்டார். பெருமானுடைய வரலாறுகளை போற்றி வழிபட்டு பரவி நின்று ஏத்தி உருகு சம்பந்தன். அது உருகிலேயே நெஞ்சம் உருகிலேயே போச்சு. சம்பந்த பெருமான் மாதிரி கால் தூசு பெறுமா, வருத்தப்பட வேண்டாமா? உருகு சம்பந்தன் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து உருகிலேயே உருகு சம்பந்தன். புடை கறந்து புடை சுரந்து அருவரை பூங்கமல் சாரல் புனர் மட நடையவர் புடை இடை ஆர்த்த இடைச்சுரம் ஏத்திய அழகுமிக்க நடையுடைய மகளிர்களெல்லாம் ஆங்காங்கு அப்படியே தங்கி இருக்கக்கூடிய, எங்கும் புடைனா அப்படி அங்கங்க அறுவரை அப்படிப்பட்ட மலைகளும் கமலும் உடைய சாரல்களும் உடைய இடைச்சுரம் ஏத்திய, இடைச்சுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் நம்முடைய இடைச்சுரநாதரை ஏத்தி வழிபட்ட இசையோடு பாடல். இந்த பாடலை எப்படி பாடணும்? இசையோடு பாடல். இவை சொல்ல வல்லவர், இதை சொல்லக்கூடிய உண்மையுடையவர் பிணி இலர் தாமே. என்ன பிணி? உடல் பிணியும் இல்லை, உயிருக்கான பிணி. பிணிங்கிறது இந்த பிறவி பிணியும் நீங்கி இருப்பார் வாழ்வர். எம்பெருமான் திருக்கருணையாலே பதியம் கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சு. முடிஞ்ச வரலும் வேகமாக பேசணும், ஆனாலும் 20-21 நிமிடம் ஆயிட்டது. மன்னிக்கவும். சிவாய்.